கேமியோவா விஜயகாந்த் சார் வந்து வராரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தப்ப கிட்டத்தட்ட அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. விஜய் சார் வந்து பிரேமலதா அவங்க வீட்டில் போயிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆமாம், அது கன்ஃபார்ம்.
எப் இந்த விஷயங்கிறது இந்த படத்துக்கு யாரோட ஐடியா சார் இது? விஜயகாந்த் சார் ஏஐல கொண்டு வரலாங்கிறது
வெங்கட் பிரபு ஐடியா இல்லை. வெங்கட் பிரபு இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே அதை விஜயகாந்த் சார் நடிக்க வைக்கணும்னு அவர் ஆசைப்பட்ட செக்மெண்ட் இது. அவர் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி கேட்டு பண்ண வைக்கணும்னு ஆசைப்பட்டது அது.
கதை எழுதும் போதே. ஆ
பட் நடுவில் சாருக்கு இந்த மாதிரி ஆனோடனே அது சரி இப்போ என்ன பண்ணலான்னு காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் அதை நம்ம இப்படி பண்ணலாம்னு ஆசைப்பட்டு போய் அவங்க வீட்டில் பேசினாங்க. அவங்களும் பெரிய மனசோட ஒத்துக்கிட்டு வெங்கட் பிரபு விஜய் கேட்டு நாங்கள் மாட்டேன்னு சொல்ல போகிறோம்னு சொல்லி அவங்க பெருந்தன்மையோடு அதை செஞ்சு கொடுத்தாங்க.
ஓகே,
அதுக்கு வந்து அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கு இவ்வளோ பெரிய செலவு பண்ணலான்னு முடிவெடுத்த தயாரிப்பாளர்களுக்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். ஏஜிஎஸ்க்கு கல்பாத்தி அகோரம் சாரும் அர்ச்சனா அவங்களும் வந்து இந்த விஷயத்துக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்கன்னா அந்த வேல்யூ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்.
கண்டிப்பா.
டைரக்டர் கான்செப்ட் சொன்னால் கூட இது வந்து படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஹீரோ வச்சு அவருக்கு பெரிய சம்பளம் கொடுத்துட்டு இது ஒரு மிகப்பெரிய செலவு. அது அதை பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு டைரக்டர் கொடுக்குற மரியாதை, அந்த கண்டென்ட் கொடுக்குற மரியாதை, விஜயகாந்த் சார் கொடுக்குற மரியாதை, விஜய் சாருக்கும் அது ஒரு பெரிய ஒரு கொடுப்பினை.
ம்
இந்த விஜயகாந்த் சாருக்கு அவர் ஒரு ட்ரிபியூட் பண்ணுறதுன்றது அவருடைய கடமை கூட.
ம்
அது
கண்டிப்பா. ஸோ நீங்க அந்த சீன் பார்த்தீங்களா விஜயகாந்த் சார்?
இல்லை
இல்லை பார்க்கல பார்க்கல. ஓகே
இல்லை அது இப்போ ஏன் அதாவது அதை பற்றி நான் என்னன்னு சீன் கூட வெங்கட் பிரபு நான் கேட்டுக்கல.
ஓகே.
ஏன்னா அது வந்து எனக்குள்ள இருக்கிற பெரிய எக்ஸைட்மெண்ட். நான் வந்து தேட்டரில் படம் தேட்டரில் படம் பார்க்கும்போது கேப்டன் எப்படி ஸ்க்ரீனில் வர்றாரு, அங்கிருந்து விஜய் சார் எப்படி வருவார், இந்த மாதிரி ஒரு காம்போ உண்டா தமிழ் சினிமாவில்?
ஓ, படமா பார்த்துப்போம் அப்படின்னு. ம்
ஏன்னா அவரும் யோசிச்சா இவர் தான் வரணும். அவர் செந்தூர பாண்டியில கொண்டாந்து இவரை கொண்டாந்து காமிச்சாருன்னா இப்போ அவருக்கு ஒரு ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு இவர் கொண்டு வந்து அவரை காமிக்கிறார் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ரெண்டு பேரும் எப்படி ஸ்க்ரீன் அப்படி ஷேர் ஆகுறான்றது ஒரு எக்ஸைட்டிங் மூமெண்ட். அது படம் பார்க்குறதுனுடைய என்னுடைய முழு நோக்கமே அது அந்த இடத்துல தான் இருக்குது.
ஓகே,
ஏன்னா அது வந்து நீங்கள் ஜஸ்ட் ரைட் it down, மிகப்பெரிய ஒரு வைப்பை கொடுக்க போகுது அது. ஏன்னா அது அந்த அந்த இது அடக்கிறக்கே நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா அந்த ரெண்டு பேரும் அப்படி ஆளுமை உள்ளவர்கள், ஆளுமை நிறைந்த கேப்டன், ஆளுமையோடு இருக்கிற விஜய், ரெண்டு பேரும் வந்து ஒரு ஸ்க்ரீனில் அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து அந்த கேப்டன் மேலே மக்கள் முழுக்க அத்தனை பேரன்போடவும் அவர் இல்லைன்ற அந்த வருத்தத்தோடு இருக்கும்போது அந்த ஸ்க்ரீனில் அந்த ஃப்ரேம் வந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா. ம் கண்டிப்பாக சார். ஸோ வந்து இப்போ விஜய் சார் வந்து அறுபத்தொம்போது படத்துக்கு அப்புறம் இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கொடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு இன்னும் ஒரு படம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆஸ் அ ப்ரொடியூசராக ஒரு இவ்வளோ பெரிய ஹீரோ டாப்பில் இருக்கும்போது இண்டஸ்ட்ரி விட்டு போகிறதுங்கிறது தமிழ் சினிமாக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் கண்டிப்பாக பெரிய லாஸ், இண்டஸ்ட்ரியோட லாஸ் தான், அது ஒன்றும் நோ டவுட்.
ம்
ஏன்னா வருஷத்துக்கு ஒரு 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 படத்தில் நூறு கோடி, நூற்றி இருபது கோடி, நூற்றி பத்து கோடி ரெவன்யூ கொண்டாந்து சேர்க்கக்கூடிய ஒரு ஹீரோ இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய வெற்றிடம். அது இது பட்டு அது அவரோட முடிவு. அதனால் அவர் வெற்றி பெறட்டும்னு வாழ்த்திட்டு விட்டுற வேண்டியதுதான்.
ஓகே, <laughs> சூப்பர் சார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் கேமியோ இந்த அளவுக்கு வந்து அந்த அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நியூஸ் பார்த்தீங்கன்னா எஸ்கே கேமியோ இருக்குது. இப்போ நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற பாட்டில் வந்து த்ரிஷா ஆடுறாங்க, கிளைமேக்ஸ்ல வந்து தோனி சாரோட கேமியோ இருக்குன்னுலாம் ரூமர்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரியல.
தெரில சார், சீரியஸாகவே எனக்கு அதை பற்றிலாம் தெரியல. ஏன்னா என்னோடய போர்ஷன் வரைக்கும் நான் போனேன் வந்து தெரியும், எனக்கு பற்றிலாம் தெரியல.
ஓகே.
இந்த கேப்டன் மேட்டர் எல்லாத்துக்கும் வெளியே வந்ததால் தெரியும். நான் வெங்கட் ஆமாம் சார் நல்லா பண்ணியிருக்கேன், நான் சரி நல்லா பண்ணணும், நான் எதுவும் கேட்டுக்கல.
ம்.
ஏன்னா அதை வந்து நான் முழுக்க முழுக்க ஃப்ரேமில் பார்க்கவே விரும்புகிறேன். நான் அந்த சஸ்பென்ஸ் எதுவும் மைண்டில் விட்டு போயிடணும்.
ஓகே, அதனால
இப்படி தான் வருவான்னு சொல்லிட்டா நமக்கு அது போயிடும், அது வேண்டாம் அப்படியே இருக்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ பாடல்கள் முதல்ல மூணு பாடல்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. பாடல்கள் வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்குதுன்னு சொன்னாங்க, ஒரு சில பேர் இல்லை பா கொஞ்சம் மிக்ஸ்டு ரியாக்ஷன்ஸ் வருது. ஸ்பார்க் பாட்டு வந்தப்போ வந்து அந்த டிஏஜிங் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இப்போ எல்லாமே ட்ரைலரில் வந்து அவர் கன்வின்ஸ் பண்ணிட்டார். பிஜிஎம்மா அந்த படத்துக்கு யுவன் என்ன மாதிரி ஒரு வேலை பார்த்துருக்காரு?
இல்லை சார், அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு படத்துக்கு என்ன மாதிரி அது அந்த சவுண்டு இருக்கலான்றது வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் டைரக்டருக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, அவங்க பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா எல்லா படமே வந்து நீங்கள் அனிருத் சாங் மாதிரி ஹெவியாக காவாலா மாதிரி நீங்கள் எல்லா சாங்கையுமே அப்படி போடணும், தட்டி தூக்கணும், அரபி கூத்து மாதிரியே போடணுன்னா அது எல்லா படத்துக்கும் அது போட முடியாதுல்ல.
ம். கரெக்ட்.
ஸோ இந்த படத்தோட மூடு அந்த கேரக்டரோட தன்மைக்கு அவங்க போட்டிருப்பாங்க. இது வந்து எப்படின்னா அந்த மாதிரி சின்ன டிசப்பாயின்மெண்ட் வரதுலாம் எப்பயுமே படத்துக்கு நல்லது. நான் அப்படி தான் சொல்லுவேன் எப்பவுமே.
அப்படிதான். ஆ ஓகே
ஆமாம், ஏன்னா சும்மா ஓவராக நீ பாட்டுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நான் நினச்ச மாதிரி இல்லையே நீங்கள் போய் சொல்லுவீங்க. அங்கே போயிட்டு நீங்கள் என்ன நினச்சிட்டு போனால் அதை விட அதிகமாக இருக்கும் கோட்டு, அது வேறு விஷயம்.
ஓகே
I am sure என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போங்க, அதுக்கு மேலே அந்த படம் இருக்கும். சாங் வந்து அந்த மூடில் அவர் அந்த கேரக்டர் என்ன செய்யுமோ அதுக்கு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல அங்கே அரபி குத்து போட முடியாது அவங்க.
கரெக்ட்.
ஏன்னா போட தகுதியான மியூசிக் டைரக்டர் தான் யுவன், அவர் ஒன்றும் போடாதவர் கிடையாது.
ம்.
அதனால் அந்த விமர்சனங்கள்லாம் வந்து நம்ம படம் பார்த்துட்டு பேசணும். சும்மா ஒரு பாட்டு கேட்டு நீங்கள் இல்லையா டேரக்டர்.